வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
விவசாயத்துறையில் அதிகரிக்கும் வேலைவாய்ப்பு பிரதமர் நரேந்திர மோடி அறிவிப்பு. இருபத்தி ஆறு வார மகப்பேறு விடுப்பு வழங்க முடிவு கோடிக்கணக்கான பெண்களின் வாழ்க்கையை காத்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய அரசு பணிகளுக்கு தேர்வான எழுபத்தி ஓராயிரம் பேருக்கு பிரதமர் காணொலி வாயிலாக பணி ஆணைகளை வழங்கியுள்ளார். பின்னர் பேசிய அவர், நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல இளைஞர்கள் தங்களது திறமைகளை வளர்ப்பது அவசியம் எனவும் விவசாயத்துறையில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ரூபாய் ஒரு லட்சம் தொகையுடன் கலைஞர் பொற்கிழி விருது. சிறந்த படைப்பாளர்களுக்கு கலைஞர் நிதியிலிருந்து ஆண்டுதோறும் கலைஞர் பொற்கிழி விருது வழங்கப்படுகிறது. இந்த விருதுக்கு தேர்வான எழுத்தாளர்கள் பட்டியலை புக் ஃபேர் நடத்தும் பபசி அமைப்பு வெளியிட்டுள்ளது. விருதுடன் ரூபாய் ஒரு லட்சம் பரிசு தொகை அளிக்கப்படும். பேரே அருணன் உரைநடை, நெல்லை ஜெயந்தா கவிதை, சுரேஷ்குமார் நாவல், என் ஸ்ரீராம் சுதிகலைகள் மொழிபெயர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளன. கட்டாய தேர்ச்சி நீக்கம் தமிழ்நாட்டிற்கு பொருந்துமா? வகுப்பு ஐந்து எட்டுக்கான கட்டாய தேர்ச்சியை மத்திய அரசு நீக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆர் டி ஐ தகவலின்படி ஏற்கனவே பதினாறு மாநிலங்கள் இரண்டு யூடிஎஸ் கட்டாய தேர்ச்சியை கைவிட்ட நிலையில் மத்திய அரசும் இணைந்துள்ளது. பள்ளிக்கல்வி பொதுப்பட்டியலில் உள்ளது. மாநில அரசு நடத்தும் பள்ளிகளுக்கு இந்த அறிவிப்பு பொருந்தாது. ஆதலால் தமிழகத்திற்கு மத்திய அரசின் அறிவிப்பு பொருந்தாது என்று கூறப்படுகின்றன. அரையாண்டு விடுமுறையில் சிறப்பு வகுப்பு கூடாது, தமிழக அரசு அறிவிப்பு. தமிழகம் முழுவதும் பள்ளிகளில் நடைபெற்று வந்த அரையாண்டு தேர்வுகள் நிறைவடைந்தன. இதனையடுத்து நாளை முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை ஒன்பது நாட்களுக்கு அரையாண்டு விடுமுறை விடப்பட்டுள்ளன. இந்த நாட்களில் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதை உறுதி செய்யும்படி அனைத்து மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கும் பள்ளிக்கல்வித்துறை ஆணையிட்டுள்ளன. நெய்வேலி என்எல்சி நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் வரவேற்பு. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் ஜூனியர் ஓயர்மேன், மைனிங் ஷிஃப்டர் ஆகிய காலி பணியிடங்களுக்கு தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளன. மத்திய அரசு நிறுவனமான என்எல்சியில் வேலை செய்ய ஆர்வமுள்ளவர்கள் W W W dot N L C India dot in என்ற இணையதளத்தில் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.